ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு கார்கள் உலகம் யூடியூப் சேனல் இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன கார் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா அஸ்டா ஐ டென் இந்த கார் பற்றி தாங்க பார்க்க போகிறோம் இந்த காரை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்கு உடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய கார் அஸ்டா ஐ டென் இந்த காரோட பிராண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் பிராண்டுங்க காரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனருங்க இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல வச்சுருக்கதா சொல்லியிருக்காங்க இந்த கார் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனை கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த காரோட ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டாரிங் பவர் விண்டோ சென்டர்லாக் ஆப்ஷன் இருக்குங்க ஏசி ஆடியோ சிஸ்டம் எல்லாம் ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க காரில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாதுங்க பெயிண்ட்டு கிளாஸு எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது பெயிண்ட்டு கூட எங்கேயுமே டச்சப் ஆகலிங்க கார் ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷன்ல இருக்குதுங்க ஏபிஎஸ் வித் டூர் பேக் ஆப்ஷனும் இந்த கார்ல இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இன்டீரியர் எல்லாமே ரொம்பவே குட் மெயின்டெனன்ஸ்ல இருக்குங்க காரோட சீட்டிங் கெபாசிட்டி சீட்டர் கெப்பாசிட்டி கொண்ட காருங்க சீட் எல்லாம் எந்த டேமேஜ் இல்லைங்க சீட் எல்லாம் லெதர் சீட் போட்டு ரொம்பவே குட் மெயின்டெனன்ஸ்ல காரை மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க சீட்டோட வியூ எல்லாமே தெளிவா ஜூமிங்ல வியூ பண்ற மாதிரி காட்டியிருக்க பாத்துங்க ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்கக்கூடிய காருங்க காரோட நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎன் இருபத்தி ரெண்டுங்க மீனம்பாக்கம் மார்டியோல ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க கார் பார்த்தீங்கன்னா டோட்டலா ஒரு லட்சத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க டயர் நாலு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பட்டனோடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க காரோட எல்லாவுமே தெளிவாக வியூ பண்ணியிருக்க பார்த்துங்க சன் ரூஃப் ஆப்ஷனும் இந்த காரில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க கார் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பத்தாயிரரூவா விலை சொல்லியிருக்காங்க கட்டாயமா இந்த விலை நிர்ணயம் கிடையாதுங்க நேரில் போய் பேசும்போது சற்று அனுசரித்து தரக்கூடிய கார் தான் இருக்குதுங்க இந்த காரை பற்றி மேலும் தான் நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த காரை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்